இல்லை நான் ஏறி நெத்திருஷார்த்தே கடை சரி இது சரி

పొనన్ దారక దేరే తప్ప బండిర బండిని నా కట్టన్ పోన నేను హెర్డి చేసాకంట ఇరు అవుడికి తింటైతే తా పాదకు బాయి చెట్టిరు you <laughs> ಮಾಡೋದು ನಾನು ನಿಜವನ್ನೇ ಅನ್ಕೊಂಡಿದ್ದೆ ಏನಿನ ಹುಚ್ಚಿ ಇಂಥದ್ರಲ್ಲೇ ತಮಾಸ ಮಾಡೋದು ನನ್ನ ಆಟೋ ಹೆಂಗ್ ಬಡ್ಕನಕ್ಕ ಸಿಗುತ್ತ ಈಗ ಬಡ್ಕನಕ್ಕ ಇದ್ಲೆ ನನ್ ಯಾಕೆ ಬಿಡ್ಬೇಕ ಅಂತ ಬರೇ ಭಯ ಏನೇನ ಹುಡುಗಿ ಅಯ್ಯೋ ಸಾರಿ ಅಕ್ಕ ನನ್ ಸಾಸ್ ಬಾರಕ್ಕ ಎರಡು ಆಯ್ತು ಒಂದ್ ಎರಡು ಸಾಲಾಗ நான் தர்க்கந்து பத்திக்கேன் ஹான் சரி ஏட்டா இந்த பாறைக்கு அந்த பாறை கிட்டல இருந்து இந்த ஒரு பிளாஸ்டிக் பந்து மலை பரங்கல இருந்து அங்க ஓகே போடணும் ஹான் ஏத்து ஏட்டா

சரி ஆத்து மரத்து சஜ ஓர் சக்கணமா நரின் உ சரி மா பா செவா மா ஜாஸ்தாாத்திெ மேல பலாடக்கு உ வகணபா சண வகண ந சரிஸ்ரத்தி வீட ந மகஸ்துனு இந்த மட சுத்து சத்துனு